ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனலை உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மறக்காமல் அந்த சேனலுடைய நேம் வந்து லாஸ்ட் எண்டில் சொல்கிறேன். வீடியோ முழுசாக பாருங்கள். தயவுசெய்து முழுசாக பார்த்துட்டு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இங்க பாருங்கள், இப்போ மேலே நம்ம எங்கே இருக்கோன்னா காட்டுக்குள்ளே போகிறோம். அது சரியான பனிமூட்டம். மேலே போயிட்டு நம்ம எப்படி குளிர் காயறது அப்படின்ட்டு ஒரு கண்டென்ட் ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு நம்ம காட்டுக்குள்ளே போயிட்டுருக்கோம். ஒரே அடர்ந்த காடு, பார்த்தா உங்களுக்கே தெரியும். இப்போ நம்ம போக வேண்டியது அந்த மேலே. உங்களுக்கு பார்த்தா அந்த கல் தெரியும், அங்கே ஒரு கல். அப்படியே மேலே போய் பார்த்தோம்னா சரியான வியூ காட்சி நல்லா பயங்கரமாக இருக்கும். ஏற்கனவே நான் ஒரு வீடியோவில் நான் அப்லோட் பண்ணியிருப்பேன். அது மக்கள் வந்து சரியாக ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லை. உங்களை நம்பி தான் நான் ஒரு வீடியோ எடுத்து போட்டேன். அது சரியாக உங்ககிட்டேருந்து ரெஸ்பான்ஸ் கிடையாது. எந்த ஒரு சேனலுக்கு நமக்கு எப்படி சொல்கிறது, லைக்கு ஒரு வியூஸ் பெருசாக போகலை. அதனால் மறுபடியும் நம்ம ஒரு புதுசாக பண்ணலாம் அப்படின்ட்டு நம்ம காட்டுக்குள்ளே ஏறி போயிட்டுருக்கோம். பார்த்தா உங்களுக்கு தெரியும் காடு, நம்ம காட்டில் ஏறுறது. இங்கே பாருங்கள், தடமே இல்லாத ஒரு காட்டில் நம்ம ஏறுறோம். கண்டிப்பாக இது எங்கேயோ தடம் வந்து கீழே தான் போகுது, மேலே போகிறதுக்கான வழி இல்லை. அதனால் நம்ம எங்கேயோ சைடு வாக்கில் இப்படி மேலே ஏறணும். இப்படி ஏறினா மட்டும்தான் முடியும். அது இல்லாமல் முள் வர எக்கச்சக்கமாக இருக்கும், அதெல்லாம் பார்த்து ஏறணும். இங்கே பாருங்கள், இந்த வழி தான் நினைக்கிறேன் மேலே போகிறதுக்கு. இந்த வழியும் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம என்ன பண்ணுறது, டிஸ்கவரி சேனல் மாதிரி தான் அப்படியே பார்த்து ஈ அடிச்சாங்க அப்படின்ற மாதிரி டிஸ்கவரி சேனல் மாதிரி இப்போ நம்ம பயணம் செய்ய போகிறோம். இது எவ்வளோ பெரிய கல் பாருங்கள். இந்த கல் மேலே தான் இப்போ ஏறணும். ஒரு பக்கம் கேமராவை பிடிக்கிறதா, ஐயோ சாமி, ஏற முடியல. வெட்டுக்கமாக ஏறிட்டோம் நம்ம. நம்மக்கிட்டேவா இனிமேல் நம்ம தான் அப்படின்ற ரேஞ்சில் வந்துடணும். இனிமேல் நம்ம தான் பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இனிமேல் காட்டில் எங்கே போனாலும் நம்ம பயணமாக தான் இருக்கணும். இந்த காட்டுக்குள்ளே என்னென்ன இருக்குது அப்படின்ட்டு பார்த்துக்கிட்டே போக போகிறோம். இந்த பாருங்கள், இந்த முள் செடியெலாம் புலா முள்ளுன்னு இதுக்கு பேர். கசகசன முள் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் தப்பு சரி இது மேலே விழுந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எந்திரிச்சு நடக்க முடியாது. அப்புறம் நேராக அப்படியே கட்டில் மேலே படுக்க வச்சு நாலா பக்கம் பிடிச்சி தூக்கிட்டு தான் போகணும். இந்த ஆட்டு மாட்டுங்களுக்கு நல்லா தீனி உண்டு. இதான் மழை பெஞ்சதுனால. வாங்க அப்படியே சைடு வாக்கிலே போகலாம். ஏன்னா செங்குத்தாக ஏறதை விட சைடு வாக்கிலே நம்ம போனோம்னா கண்டிப்பாக கொஞ்சம் ஓரளவுக்கு நமக்கு எப்படி சொல்கிறதுனா கால் வலி எடுக்காது. அதெல்லாம் நம்ம சீக்கிரமாக போய் ஒரு இடத்த அடைஞ்சிடலாம். நம்ம டேரெக்டாக நேராக ஸ்ட்ரெயிட்டாக ஏறணும்னா, ஸ்ட்ரைட்டாக ஏறணும்னா நம்மளால் ஏற முடியாது, அப்புறம் மாட்டிக்குவோம்.
அப்புறம் மூச்சு எடுக்க ஆரம்பிச்சிடும். ரொம்ப நேரம் ரொம்ப தூரம் வந்து ட்ராவல் பண்ண முடியாது காட்டில் பொறுத்த வரைக்கும். இங்கே பாருங்கள், எல்லாம் காரம் முள்ளுங்க ஃப்ரெண்ட்ஸ், கண்ணுக்கே தெரியாது. அப்படியே நவுத்தி விட்டு நம்ம வழியில் நம்ம போயிட்டுருக்கலாம். வாங்க, இன்றைக்கி மேலே போயிட்டு எப்படி குளிர் காயறதுன்ட்டு ஒரு வீடியோ அப்லோடு பண்ணிடலாம் இன்றைக்கி. அதனால தான் இப்போ சைடு வாக்கெலாம் போயிட்டுருக்கோம். காட்டில் ஏற முடியாத பாறையெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்காக ஏறி ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த வீடியோ அப்லோடு பண்ணுறேன். மறக்காமல் நம்ம வீடியோவை முழுசாக பாருங்கள். ஏன்னா இடையில் ஒரு எண்டு ஒன்று சொல்கிறது ட்விஸ்ட் கார்டு ஒன்று கொடுக்க போகிறேன், கண்டிப்பாக பாருங்கள். அப்போ தான் அது உங்களுக்கும் ஒரு வீடியோ பார்க்குறதுக்கும் ஒரு த்ரில்லிங்காக இருக்கும். வாங்க, இப்படி காட்டில் மேலே ஏறி போயிட்டு சைடு வாக்கெல்லாம் போயிட்டுருக்கோம். ஆனால் நமக்கு சைடு வாக்கு ரொம்ப முக்கியம், அதனால தான். இங்கே பாருங்கள், விறகு இருக்குது. பொங்கலுக்கு கண்டிப்பாக விறகு உடைக்கணும். இங்கே தான் வரணும்னு நினைக்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் பாருங்கள், எக்கச்சக்கமான விறகு. ஆனால் நாங்கள்லாம் மாட்டு பொங்கல் வைக்குவோம், அது கண்டிப்பாக விறகு தேவைப்படும். அதனால் நம்ம கண்டிப்பாக இங்கே பாருங்கள், மயில் கத்துது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பக்கம் எங்கேயோ மயில் இருக்குது, நம்ம பக்கம் வந்துட்டு நினைக்கிறோம். மயில் கத்துற சவுண்டு நம்ம கேட்கலாம் கண்டிப்பாக. அது உங்களுக்கும் கேட்டிருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், எல்லாம் முள்ளுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த முள் எக்கிட்டான சூழ்நிலை தான் போகணும். அது நம்மளுக்கு பின்னாடி கேமராமேன் ஒருத்தர் இருந்தாருன்னா எப்படி போடுறது, அதுக்குள்ளே தூந்தி எப்படி சேஃப்டியாக போகிறது வர்றது அப்படின்ட்டு கிளியராக எடுத்து வீடியோ எடுத்து போட்டுடலாம். ஆனால் பட்டு யாருமே இல்லை. அதனால் நாமளே தான் கொஞ்சம் முயற்சி பண்ணி ஆகணும் நம்ம சேனலை கொஞ்சம் முன்னேற வரைக்கும். ஏன்னா அதுக்கப்புறம் கூட ஏதோ ஒரு நண்பரை பிடிச்சி நம்ம நல்லா தெளிவாக உங்களுக்கு கண்டென்ட்டோட வீடியோ போடலாம். அதுக்கு சப்போர்ட் பண்ணணும், முழுக்க முழுக்க நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணணும். ஆனால் நீங்கள் இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் பாருங்கள், கோட்டமல்லி செடின்னு சொல்லுவோங்க நாங்கள். இது வில்லேஜில் நிறையா தான் கிடைக்கும். இந்த வாயு புண்ணு, இந்த அச்சரம், அதுக்கெல்லாம் நிறையா யூஸ் ஆகும். அது மருந்து, நாட்டு மருந்து, அதில் நல்லா பெனிஃபிட் கிடைக்கும். இந்த அச்சரம் வாயில் நாக்கில் புண்ணு அப்படிங்கும்போது நீங்கள் வெறும் வயிற்றுல காலையில் அதை உடச்சிங்கன்னா மேலே துளிரை உடச்சிங்கன்னா அது நல்லா இது மாதிரி வரும், பால் மாதிரி தண்ணி மாதிரி வரும். அதை நீங்கள் வாயிலே குடிச்சிட்டு கொப்பளிச்சு அப்படியே கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் வச்சுருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது தொடர்ந்து ஒரு 3 நாள் பண்ணிங்கன்னா அந்த புண்ணெல்லாம் அவிஞ்சு போயிடும். நீங்கள் இன்ஜெக்ஷனோ இல்லை டாக்டர்கிட்டே போய்ட்டு அணுக வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ பாருங்க, மூசி வேறு எடுக்குது. மூசி இதெல்லாம் மயில் கத்துது பாருங்கள். பார்த்தா உங்களுக்கு சவுண்டு கேட்குன்னு நினைக்கிறேன். இந்த காலை நேரத்தில் மயில் கூவுகின்றது, மயில் கரைக்கின்றதா கூவுகின்றதா நீங்கள் மறக்காமல் அதுவும் கமெண்ட் சொல்லுங்கள். ஏன்னா நாங்கள் ஒன்றாவது ரெண்டாவது இப்போ அஞ்சாவது படிக்கும்போதெல்லாம் அது ஒரு கேள்வியாக கேட்பாங்க. விடைதான் இல்லை, நரி கரைக்குமா ஊளையிடுமா அப்படின்ட்டு ஒரு கேள்வி கேட்குவாங்க. அதுக்கெலாம் ஒன் சொல்கிறது ஒன் மார்க்கில் கேட்பாங்க. இந்த மாதிரி நீங்களும் மறக்காமல் கேட்டிருக்கேன் ட்ரை பண்ணியிருக்கீங்கன்னா சொல்லுங்கள். அதே மாதிரி மங்கினா மங்கி கத்துமா கரைக்குமா இல்லை குலைக்குமான்னு அதுவும் சொல்லுங்கள். ஏன்னா அதுவும் சவுண்டு பாருங்கள். நம்ம எப்படி ஒரு வகையில் நம்ம தடத்தை கண்டுபிடிச்சிட்டோம்னு நினைக்கிறேன். அந்த பாருங்க, அதுவும் சின்னதாக தான் போயிட்டுருக்கு. வாங்க அப்படியே போகலாம். இன்றைக்கி சரியான குளிர். நம்ம வந்து குளிர்லேயே நடுங்கிட்டு அப்படியே மேலே போயிட்டு ஒரு வீடியோ போட்டலாம் அப்படின்ட்டு போயிட்டுருக்கேன். நம்ம மறக்காமல் வீடியோ போட்டு மறுபடியும் எப்படி நம்ம கீழே இறங்குறது, எப்படி நம்ம வீட்டுக்கு போகிறதுன்ட்டு, காட்டிலேருந்து எப்படி நம்ம போக போகிறோம் அப்படின்னு ஒரு வீடியோ அப்லோட் பண்ணிடுறேன். அதுவும் பாருங்கள். இங்கே பாருங்கள், விறகு பாருங்கள். இதெல்லாம் கண்டிப்பாக பொங்கலுக்கு யூஸ் ஆகும். பொங்கலுக்கு கண்டிப்பாக அது உடச்சிட்டு போகணும். பச்சை மரத்தை வெட்டக்கூடாது. ஆனால் நம்ம காஞ்சதை மட்டும் பொறிச்சிக்கலாம். பக்கம் வந்துட்டு நினைக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இங்கே பாருங்கள், அப்படியே கொஞ்சம் பார்க்கலாம். எவ்வளோ தூரம் வந்திருக்கோம் பாருங்கள். வாங்க அப்படியே மேலே போவோம். இந்த காலை நேரத்தில் சரியான வியூ காட்சிலாம் இருக்கும். வாங்க அப்படியே போவோம், மேலே போகலாம். மங்கிலாம் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ், காட்டு மங்கிகள் பாருங்க. மரம்லாம் அசையுது பாருங்க. அது பாருங்க, அங்கே பாருங்க, எல்லாம் ஆடுது பார்த்தா உங்களுக்கு தெரியும். அங்கே பாருங்க, அங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தா உங்களுக்கு தெரியும். எங்கே கொண்டு உட்காந்துருக்காரு பாருங்க நண்பர். நண்பர் இல்லை, சரி மங்கி. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் இதுவும் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை குரங்குகள் தான் இது மனிதர்கள் தோன்றினார்களா, இல்லை அதுக்கு முன்னாடியே மனிதர்கள் தோன்றியிருக்காங்களா அப்படின்ட்டு அதுவும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் தெரிஞ்சவங்களுக்கு. வாங்க நம்ம அப்படியே மேலே ஏறுவோம். Oh my God, சரியான ஸ்பீடு தான் ஏறணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே நம்ம ஓரளவுக்கு நெருங்கி வந்துட்டோம்னு நினைக்கிறேன். இங்க பாருங்க, நம்ம நண்பர்கள்லாம் எப்படி ஓடுறாங்க பாருங்க. பார்த்தா அவங்களுக்கு தெரியும். டேய் எடுத்து என்னடா பண்ணுறீங்களா? பார்த்தா அவங்களுக்கு தெரியும். அங்க பாருங்க, பார்த்தோன்னே எப்படி பயந்துன்னு ஓடுது பாருங்க.
இப்போ அந்த கல் மலை ஏறுதுங்க. இதுங்களுக்கு வந்து இங்கே தான் குடி. கல் மலை எல்லாம் அப்படி மரத்து மேலே தான் அதுங்க படுத்துக்குங்க. அது மேக்ஸிமம் வந்து எங்கேயுமே அதுங்களுக்கு வீடுங்கிறதே கிடையாது. No house. சரி வாங்க, நம்ம அதை போய் பார்க்கலாம். எது வரைக்கும் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். அது பார்ல ஓடுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி வாங்க, டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். காலங்காத்தால அப்புறம் திட்டுங்க. ஏண்டா டேய், காலங்காத்தால உனக்கு வேலை மயிறு இல்லையாடா, ஏன்டா என்னை இப்படி இது பண்ணி டார்ச்சர் பண்ணிகிட்ருக்கிறீங்க, உன்னை ஏன் எனக்கு என்ன கக்கிச்சாடா இல்லை செஞ்சாடா அப்படின்னுவாங்க. அதுங்களே மைனஸில் பேசுங்க, நமக்கு எதுக்கு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ அந்த பாறைக்கு போக போகிறோம். வாங்க அப்படியே மேலே போகலாம். அந்த பாறைக்கு போகிற வழி இங்கே பாருங்கள், மேலே பாருங்கள், அட்டகாசமாக இருங்க. நம்ம மக்கிங்கெல்லாம் அட்டகாசம் பார்த்தா உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்க, இப்போ அப்படியே அந்த பாறை மலை தயவுசெய்து ஏறும்போது நல்லா நம்மளுக்கு க்ரீப் கிடைக்கா, இது நல்லா பிடிச்சதுக்கு இடம் இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு நம்ம மேலே ஏறணும். இல்லைன்னா ஒவ்வொரு காலை வைக்கும் போது பாருங்கள், இப்படி கால் வைக்கிறோம்னா ஒவ்வொரு காலும் வச்சு கல்லை வந்து செக் பண்ணிட்டு பார்க்கணும். இல்லைன்னா ஒவ்வொரு கல் லூஸாக இருக்கும், நமக்கு தெரியாது. நம்ம திடீர்னு ஃபுல் பேலன்ஸ் மேலே கொடுத்து ஏறும்போது கால் அப்படியே இது கல் ஸ்லிப்பாகி கீழே தான் வந்து விழுவோம். மறக்காமல் அதை நீங்கள் காட்டில் போகும்போது கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம பிடிக்கிற இடமும் கரெக்டாக க்ரீப்பாக இருக்கணும். இப்படி இருந்தால் மட்டும்தான் நமக்கு சேஃப்டி. செக் பண்ணி தான் நம்ம ஏறணும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்போ நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். மங்கியை பாருங்க, அங்கே இருக்கு பாருங்க. அங்கே பாருங்க, கல் மலை அங்கே பாருங்க, அங்கே பாருங்க எப்படி இறங்கி ஓடுது பாருங்க. பார்த்தா உங்களுக்கு தெரியும். நான் கேமரா காமிக்கிறேன்ட்டு இறங்கி ஓடுதுன்னு நினைக்கிறேன். இந்த பக்கம் போனோடனே இறங்கி ஓடிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அங்கே பாருங்க, பாருங்க எவ்வளோ கூட்டம் கூட்டமாக இருக்குது பாருங்க. இது நம்ம ஆஞ்சநேயர் கோயிலில் போய் பார்த்தோம்னா சரியான மங்கிங்கெல்லாம் இருக்கும். ஆனால் பட் இது காட்டுக்குள்ளே இருக்கிறது. அங்கே போனால் அது சேத்தாதுங்க, கடிச்சு குதறி விட்ருங்க. இதுலேயும் பாருங்க, பாருங்க அந்த சைடு வாக்கெல்லாம் போகும்போது இப்படி கையை இப்படி சைடில் வச்சுக்கிட்டு ஒரு பக்கம் காலை வந்து நம்ம சைடில் வச்சு தான் நம்ம ஏறணும். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க, பார்த்தா உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்க, ஒரு நண்பர் ஏறி அப்படி கூராக உட்காந்துக்கிறாரு பாருங்க. அங்கே பாருங்க, அங்கே விளையாடிட்டு இருக்கு ஜாலியாக அதுங்க. வாங்க இங்கே பாருங்க, இந்த பாறையில் தான் நம்ம ஏற போகிறோம். இந்த ஏறுற காட்சி நம்ம வீடியோ ஆக்கலாம். பட் அது எப்படி வீடியோ ஆக்க முடியாது. நம்ம கண்டிப்பாக நம்ம போய் பாங்க, அந்த இடத்துல போய் ஆகணும். அங்கே நின்றுட்டு இருக்கிறாங்க பார்த்தீங்களா, போய் ஆகணும். கேமரா முக்கியம். ஏன்னா அந்த கையை எடுத்து வைக்கும்போது எப்படி சொல்கிறது, இங்கே பாருங்க, விழுந்தோம்னா அப்படியே கீழே அவ்வளோதான், செதையிறோம், செதறத்தங்க மாதிரி. ஒரு நிமிஷம் இருங்க, நான் கேமரா கொஞ்சம் கட் பண்ணிக்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், எப்படி ஒன்று ஏறியாச்சு. அடுத்துக்குள்ளே இந்த புளிக்குள்ளே இறங்க போகிறோம் நம்ம. பார்த்தா தெரியும். இங்க பாருங்கள், அப்படியே ஒரு சைடு வாக்கில் அப்படியே இந்த பள்ளத்தை வர வேணாம் போகலாம். My God, நான் சொன்னேன் இல்லைங்களா? இங்கே பாருங்கள், கல் எப்படி ஆடுது பாருங்கள். இந்த மாதிரி தான் சைட்லேயோ இல்லை கொனையிலையோ கால் வைக்கக்கூடாது, சென்டரில் கால் வச்சுருக்கணும். தப்பு தெரி இந்த மாதிரி தான் கல் பேலன்ஸ் இல்லாமல் இருக்கும். நம்ம கரெக்டாக சூதாமல் இருக்கணும். இல்லைன்னா பாருங்கள் போயிட வேண்டியதான் கீழே. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்துட்டோம், பக்கம் வந்துட்டோம். இந்த கல்லுக்கே வந்துட்டோம். நம்ம பார்த்தா தெரியும் நம்மளுக்கு. அப்படியே ஒரு மேலே ஒரு கல்லுக்கு போகலாம். இங்கே பாருங்கள், நம்ம வரும் தெரிஞ்சு பாருங்கள், அங்கங்கே ஓடிச்சு பாருங்கள். அதுங்க பார்த்தா உங்களுக்கு தெரியும், இந்த பக்கம் சைடில் இருக்குது மங்கி. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், அழகான ஒரு காட்சி பதிவு தான் இப்போ நம்ம பார்க்குறோம். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கு பாருங்கள். அதான் இந்த மலை உச்சியில் இந்த வில்லேஜுங்கெலாம் பார்க்குறதுக்கு வேலைலாம் இருக்குது. அது தண்ணியோட காட்சி பாருங்கள், இந்த வியூ பார்க்குறதுக்கு வேலைலாம் இருக்குது. செமையான அப்படி சொல்கிறது. அந்த பக்கமும் மலைப்பகுதி, நடு சென்டரில் தண்ணி பாருங்கள், பார்த்தா உங்களுக்கு தெரியும் நல்லா. வா, பார்க்குறதுக்கே பயங்கரமாக இருக்குது. அது வேலைலாம் இருக்குது. அப்படியே இந்த சைடு பாருங்கள், அப்படியே ரயில்வே ட்ராக் பாருங்கள், அப்படியே வளைவாக பாருங்கள், எப்படி போகுது பாருங்கள். ஒரு பெண்டு, அதாவது யூ ஷேப் சொல்லலாம். அந்த இது இந்த இது லாஸ்ட்டு நீங்கள் எடுத்துக்கிங்க. சரி வாங்க, நம்ம மேலே போவோம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் நண்பரை பாருங்கள், ஓடிடுற டேய் இழுத்து கொண்டு வர அன்றைக்கி பிடிங்க அதை. அங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், அதை பார்த்து நம்ம என்ன கேட்கணும் வந்தோம்னா நேராக கீழே தான் போகணும். சரி வாங்க, நம்ம போக வேண்டிய இடத்துக்கு நம்ம இன்னும் போகணும். முள் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதாங்க இந்த மாதிரி இதெல்லாம் ஒரு முள் கண்டிப்பாக இருக்கும். பாருங்கள், ஒரு முள் காஞ்சுன்னு தெரியவே இல்லை, இப்படி குத்திடுச்சு பாருங்கள். இங்க பாருங்க, ஏறிடுச்சு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எப்படி அந்த பக்கம் போகிறதுன்னு தெரில. வாங்க, இது மேலே ஏறலாம்.
இந்த கல் பாருங்கள், ஒரு கை போட்டு நல்லா பிடிச்சிக்கணும், இறுக்கி பிடிச்சிக்கணும். பாருங்கள், ஒரு முள் பாருங்கள் எப்படி ஏறி பாருங்கள் கை மேலே. இதாங்க பார்த்து வரணுங்கிறது. இப்படி பிடிச்சி நல்லா கால் மேலே ஊனி வச்சு ஏறிட வேண்டியதான். அடுத்தது இந்த பக்கம் பாருங்கள், போகிறதுக்கு வழியை காணுமே. அப்படியே ஜம்ப் பண்ணிடலாங்க. அவ்வளோதான். அப்படியே ஜம்ப் பண்ணி வந்துட்டோம். மேலே உச்சிக்கு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். வெற்றிகரமாக மேலே இந்த உச்சிக்கு வந்துட்டோம் நம்ம. இங்கே பாருங்கள், இந்த மோட்டெலாம் பாருங்கள், எக்கச்சக்கமான மோட்டு. இதாங்க நம்மலாம் பொங்கலுக்கு தூக்கிட்டு போக போகிறோம். உடச்சி விறகா தூக்கிட்டு போக போகிறோம் பொங்கல் வைக்கிறதுக்கு வீட்டுக்கு. இன்னும் 3 டேஸ் நம்ம தான் இருக்குது பொங்கல். எல்லாத்துக்கும் அட்வான்ஸ் பொங்கல் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் மறக்காமல் எங்கள் வீட்டில் வைக்கிற எப்படி பொங்கல் அப்படின்ட்டு அதுவும் நான் வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறேன். அதுக்கும் முடிஞ்ச அளவுக்கு உங்களால் சப்போர்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், இப்போ நம்ம எவ்வளோ ஹைட்டு பாறையில் இருக்கிறோம் பாருங்கள். பாருங்கள், பாதி காட்டில் நம்ம வந்துட்டோம். பார்த்தா உங்களுக்கு தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். சொல்கிறது எவ்வளோ ஹைட்டில் இருக்கிறோம் பாருங்கள். நம்ம வீரப்பன் ரேஞ்ச் அளவுக்கு நம்ம வந்துட்டு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு நம்ம நல்லா காட்டில் ட்ராவல் பண்ண கற்றுக்கிட்டோம், காட்டில் நல்லா குடியிருக்க கற்றுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அடுத்து நம்ம வீரப்பனாக மாறிடலாம். இங்கே பாருங்கள், சைடு வேக்கில் இந்த கிளைமேட்டை பார்க்குறது வேறு லெவலாக இருக்குது. ஏன்னா இதை பார்க்கும்போது மறுபடியும் கீழே தான் பார்த்தேன். ஆனால் பார்க்கும்போது மறுபடியும் இன்னொரு முறை பார்க்கணும் அப்படின்ட்டு மனசு தூண்டுது பார்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு ஒரு காட்சியை தான் நம்ம பார்த்துட்ருக்குறோம். இங்கே பாருங்கள், வேறு லெவலாக இருக்குது. அதுவும் இவ்வளோ பெரிய உச்சியில் இருக்கும்போது சுவாரஸ்யமாக இருக்குது. மலை உச்சியில் இருக்கும்போது சுவாரஸ்யமாக இருக்குது. ரொம்ப திருப்தியாக இருக்குங்க, எந்த கவலையும் இல்லை. நல்ல ஒரு ட்ராவலு, அதுவும் காலையில் வெடி காலத்தில் ஒரு ட்ராவலு. நினச்ச பார்க்கும்போது சொல்கிறது, எந்த பொறாமையும் வஞ்சகமும் இவன் வாழ்கிறான் அவன் வாழ்கிறான் எந்த இதுவுமே கிடையாது. நாம் நல்லா ஒரு இயற்கையை நேசிக்கணும், அது கூட ஒரு ட்ராவல் பண்ணணும் அப்படின்ட்டு நம்ம வந்திருக்கோம். எந்த மனசு கொஞ்சம் எப்படி சொல்கிறது, திருப்தியாக இருக்குது, ஜாலியாக இருக்குது. முழுக்க முழுக்க நம்ம ட்ராவல் பண்ணோம்னா நம்ம ட்ராவல் நோக்கி தான் பயணம் இருக்குது. வெளி உலகத்தை பற்றி நம்மளுக்கு அது தேவையில்லாதது. இங்கே பாருங்கள், பார்த்தா நம்மளுக்கு நல்லா தெரியும் இந்த வியூ காட்சிகள்லாம். இங்கே பாருங்கள், இங்கே பார்க்கும்போது தான் அங்கங்கே ஒவ்வொரு வீடாக தெரியுது. ஆனால் பக்கம் போய் பார்த்தா கசகசன்னு வீடு இருக்குது. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அல்டிமேட்டாக இருக்குது, பார்க்குறதுக்கு அட்டகாசமாக இருக்குது. வாங்க ஒரு குளிர் காஞ்சிடலாம். நம்ம கண்டிப்பாக நான் தடி கொண்டு போயிருப்பேன், எப்படி குளிர் காயறது அப்படின்ட்டு நம்ம ஒரு வீடியோ போட்டுடலாம் வாங்க.
அதுக்கு இந்த மாதிரி பாருங்கள், சின்ன சின்ன குச்சியை உடச்சி வச்சுக்கணும். நம்ம காஞ்சி குச்சி நம்ம தேடணும். அதாவது காஞ்சி குச்சி பார்த்திங்கன்னா இங்கே தான் இருக்குது. இது பாருங்க, இந்த மாதிரி குச்சி நம்ம இலை குச்சி நம்ம உடச்சிக்கணும். அப்போ தான் நம்மளும் இந்த குளிர் பனிக்கு தாங்கும். வாங்க, இந்த மாதிரி உடச்சி வச்சுக்கலாம். முள் இருக்குதுங்க, பார்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த மாதிரி காட்டில் வந்து குளிர் காயணும் அப்படின்னு ட்ரை பண்ணிங்கன்னா மறக்காமல் சேஃப்டியாக வாங்க. நல்லா வந்து இங்கே நம்ம இங்கே போதுமானது. ஏன்னா பக்கமே இங்கே இருக்க ஒரு மரம் பாருங்கள், கடந்த மரம் இருக்குது. சும்மா மரத்தில் உட்காந்துக்கலாம், ஜாலியாக இருக்கும். நிறையா விறகு கூட இருக்குது. கண்டிப்பாக நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி குச்சி நம்மளுக்கு தேவையானது உடச்சி வச்சுக்குவோம். ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி உடச்சி இங்கே பாருங்கள், நல்லா அந்த பனியறதுக்கு கொஞ்சம் நமுத்து போச்சு குச்சியெல்லாம். அதனால் அப்படியே உடைக்க முடியல. இன்னும் உடைக்கணும். வாங்க, இது பத்தாது. அதனால் நம்ம காட்டுக்கு இன்னும் இறங்கிடலாம் உள்ள. வாங்க, பாருங்க எவ்வளோ இருக்குது பாருங்கள். அதை இழுத்து வந்து வச்சோம்னா சரியாக போயிடும். வாங்க, அப்படியே பார்த்து உள்ளே போனோம். ஏதாவது இருக்கலாம், இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இந்த மாதிரி உடச்சிக்கலாம். வாங்க, இந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி உடச்சோம்னா சீக்கிரம் நல்லா எரியும். ஏன்னா காஞ்சது தானே இருக்குது. காஞ்சதை யூஸ் பண்ணலாம், நம்ம தப்பு கிடையாது. ஏன்னா பச்சதை யூஸ் பண்ணக்கூடாது. அது நம்மளுக்கு சொல்கிறது கரெக்டாக இது கிடையாது, பட்டாது சீக்கிரம். எல்லாம் மறக்காமல் நம்ம வனம் இப்படிலாம் காட்டில் நம்ம குளிர் காயிறோம் அப்படின்னா மறக்காமல் வந்து நெருப்பு வந்து அணைச்சிட்டு தான் போகணும். ஏன்னா அங்கே எக்கச்சக்கமான உயிரினம் இருக்குது. அது இல்லாமல் வந்து இங்கே நிறையா மரங்கள் இருக்குது. அதனால் மரத்தை நம்ம பாதுகாக்கணும். அதனால் நம்ம அணைச்சிட்டு போயிடணும் கண்டிப்பாக. அதை வாங்க அணைச்சிட்டு போய் எப்படி அணைச்சி போகிறதுன்ட்டு குளிர் காஞ்சிட்டு எப்படி அணைக்கிறதுன்னு உங்களுக்கு சொல்லி காமிச்சிடுறோம். வாங்க, இப்போ ஃப்ரெண்ட்ஸ் வந்து என்ன பண்ணணும், இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து நம்ம கரெக்டாக குச்சி உடச்சி வச்சுக்கலாம். இங்கே பார்த்தா உங்களுக்கு தெரியும், இந்த சின்ன சின்ன குச்சி இப்படி நம்ம உடச்சி நல்லா தூளாக்கிடலாம். தூளாக்கினா தான் கரெக்டாக எரியும், நல்லா சின்னதாக எரியும். நம்மளுக்கு அதே போதுமானது. உடைக்க முடியல. வாங்க, இன்னும் வேற சேர்த்திக்கலாம். ஏன்னா காற்று வர சோன்னு அடிக்குது, எல்லாம் பனி வேறு பெய்யுது.
இங்கே பாருங்கள், இந்த மாதிரி உடச்சி நம்ம சேர்த்திக்கணும். அப்போ தான் அது எரியும் நல்லா. அதே மாதிரி இதுக்கு மேலே அப்படியே வச்சிடலாம் பார்த்துக்கோங்க. அந்த காட்டில் வீரப்பெல்லாம் எப்படி சொல்கிறது ஃப்ரெண்ட்ஸ், அதெல்லாம் இப்படி காட்டிலேயே ட்ராவல் பண்ணியிருக்காங்கன்னா பெரிய, எப்படி சொல்கிறது, ட்ராவல் பண்ணிக்கிறாங்கன்னா பெரிய விஷயந்தான். எப்படி சொல்கிறது, பாராட்டக்கூடிய விஷயந்தான். நிறைய பேர்த்த எப்படி சொல்கிறது, வீரப்பனை பற்றி தெரியாது, தெரிஞ்சாலேயும் அவன் வந்து கெட்டவன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நல்லா கிரேட் தான். ஏன்னா கர்நாடகா தண்ணி விடும் போதெல்லாம் நம்ம தலைவர் ஒரே ஆள் ஒத்த ஆளாக வந்துட்டு நிறையா இதெல்லாம் பண்ணியிருக்கிறாரு. ஆனால் இந்த மாதிரி ட்ராவல் பண்ணியிருக்காரு, காட்டிலேயே உயிர் வாழ்ந்துருக்காருன்னா பெரிய ஆச்சரியப்பட விஷயந்தான். நாம் இப்போ முடியுமாங்கிறது சாத்தியக்கூறு தான், நம்மளாலாம் வாய்ப்பு இருக்க முடியாது. ஆனால் நாமளும் இப்படி காட்டில் ஏறி பழகிட்டோம், காட்டில் என்னென்ன இருக்குது அப்படின்ட்டு இயற்கை கூட நம்ம வாழ்ந்துட்டோம்னா கண்டிப்பாக இயற்கை நம்மளுக்கு ஒத்துழைக்கும். கண்டிப்பாக அந்த மாதிரி நாமளும் ஒரு சர்வே பண்ணலாம் காட்டுக்குள்ளே. இங்கே பாருங்க, இது நம்ம சேர்த்திடணும். கரெக்டாக ஒரு ஒட்டே சேர்த்திட்டா தான் நம்மளுக்கு நமக்கு இது ஒன்று இது கிடைக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்மளுக்கு ஒரு இதாவது வக்கி புல்லு, அதாவது காஞ்சி போனதை நம்ம தேடணும். அப்படின்னா தான் கண்டிப்பாக பிடிக்கும். இல்லைன்னா வச்சுக்கோங்களேன், எப்படி சொல்கிறது, இப்போ இது வேறு காற்று வர அடிக்குதுங்களா, அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், நம்மளுக்கு வக்கி புல்லு இல்லை. அதனால் இந்த மாதிரி சின்ன சின்ன குச்சி இந்த மாதிரி சிறுசாக எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு பற்ற வைக்கும் போது சீக்கிரம் பிடிக்கும். அதனால் நம்ம என்ன பண்ணால் இது அடியில் வைக்கணும். நம்ம எப்பவுமே மேலே வைக்கக்கூடாது. பாருங்கள், அடியில் தூக்கி வைக்கணும். இப்படி தூக்கி வச்சா தான் அது தீ பிடிக்கும் பார்த்துக்கோங்க. வாங்க இப்போ எப்படி பற்ற வைக்கணும்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு நம்ம காற்று அடிக்கக்கூடாது. காற்று அடிச்சோன்னா தீ பிடிக்காது. காற்று அடிக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ், கடவுளே காற்று அடிக்கக்கூடாது. அப்படியே பற்ற வச்சுட்டு நினைக்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். பத்துச்சுன்னா போதும். சுண்டுள்ள கொடுக்குறோம் பற்றிக்கோ, சுண்டுள்ள கொடுக்குறோம் பற்றிக்கோ, சுண்டுள்ள கொடுக்குறோம் பற்றிக்கோ, சுண்டுள்ள கொடுக்குறோம் பற்றிக்கோ. அப்படியே ஒன்று பற்ற வச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தா உங்களுக்கு தெரியும். பத்துச்சுன்னா போதும்னு நினைக்கிறேன். கடவுளே, பத்தல ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எக்ஸ்பெரிமெண்ட்டு கொஞ்சம் ஃபெயிலியர் ஆச்சு. அதுக்கு நம்ம வாங்க தளரக்கூடாது மனசை. அதுக்கு நம்ம கரெக்டாக வக்கிப்புல்லு தேடணும். அங்கே போய் இதுங்க தேடி கொண்டு வரோம். இருங்க, அப்படியே இருங்க, வெயிட் பண்ண. ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு வந்து எதுவும் புல்லு எதுவும் கிடைக்கல. அதனால் பாருங்கள், இந்த காட்டில் வந்து தலை வந்து உதிர்ந்து போய் கொஞ்சம் கொஞ்சம் வெயிலுக்கு அதை நம்ம எடுத்துக்கிறோம். ஏன்னா இங்கே மேக்ஸிமம் எதுவும் கிடைக்கல, எல்லாம் பச்சையாக இருக்குங்களா, அதனால் எதுவும் காயலை. நம்ம காற்று வர அடிக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்படியும் ஒன்று இதுலேயே பற்ற வச்சு ஆகணும்.
Oh my God, ஒரே ஒரு குச்சி தான் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். பற்ற வச்சா மட்டும்தான் நம்ம எக்ஸ்பெரிமெண்ட்டு சக்ஸஸ் ஆக முடியும். பற்ற மாட்டேங்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் முடிஞ்சுது. குளிர் காயலாம்னாலே டோட்டலாக லைஃபு காலி. தீப்பெட்டி இல்லை, காற்று வேறு உசு உசுன்னு அடிக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். எக்ஸ்பெரிமெண்ட் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல முறையாக ஒரு வீடியோ எடுத்து போடுறேன். மறக்காமல் கோச்சிக்காதீங்க. ஓ my God, miss ஆகி போச்சு. எனக்கே சங்கட்டமாக இருக்குது. சரிங்க, என்னங்க பண்ண முடியும்? நம்ம இயற்கையோட நம்ம விளையாட முடியுமா? முடியாது. நம்ம எல்லாம் ரெடி பண்ணோம். அங்கே பட்டு பாருங்கள், எல்லாம் அணிஞ்சு போச்சு. எல்லாம் பாருங்கள் ரெடியாக இருக்குது. அருமையான கிளைமேட்டு. ஆனால் காற்று வேறு உசு உசுன்னு அடிக்குது. பார்த்தா உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்கள் எப்படி அந்த இதெல்லாம் ஆடும், செடியெலாம் ஆடுன்னு பார்த்து தெரியுங்க. பற்ற வைக்க முடியல. நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு இது சொல்கிறது, இந்த மாதிரி குளிர் காயுது எப்படின்னு கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வீடியோ நெக்ஸ்ட் பார்ட் உங்களுக்கு கண்டிப்பாக சென்ட் பண்ணுறேன். அதுக்கு மறக்காமல் பாருங்கள். மறக்காமல் அந்த நம்ம சேனலில் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதாவது Santhosh Vlog மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் தெரிஞ்சவங்க எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். Tata bye friends.